அந்த வண்டியில் விட்டு போகிற ஏற்றக்கூடாது நியாயப்பட்டோன்னு அந்த வண்டியில் வாங்கிட்டு வந்தாங்க. பொதுச் செயலாளர் கேட்டுக்கிறோம்.
கால் வந்துட்டு வா. எங்க காஞ்சிபுரமா? இந்தா, நீ கேட்குற பொறுப்பு கிடைக்கும், உனக்கு நிறைய வருமானம் வரும், சந்தோஷமா இருப்பா, வெற்றி அடைவாய், புண்ணியம் அடைந்து விட்டாய். காஞ்சிபுரமாயா? காஞ்சிபுரமா எந்த ஊர்?
பையன் அங்கே வேலை பார்க்கான், பையனுக்காகத்தான் வந்திருக்கோம்.
நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் ராஜபாளையம். பையன்.
எனக்கு காஞ்சிபுரத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க வேணும்.
சரி சரி.
வாங்க, கால் வந்துட்டு வரலாம். அப்போ பையன் ஆந்திராவில் இருப்பான், அப்போ ஆந்திராவில் விட்டு இவங்க மெட்ராஸில் இருக்கிறாங்களா? நீ காஞ்சிபுரமா தம்பி? ஆ ஓகே, நெல்லு நெல்லுடா, வரலாம். என்னப்பா வேணும்?
மனைவி மக்கள் பிள்ளைங்க விட்டு போயிட்டாங்க.
கண்ணை முடிக்கா வேண்டாம். என்ன கருப்புசாமி இவனை விட்டுன்னு சொல்றீங்களா? கால் வந்துட்டாப்பா. எழுத்தை அழித்த ஓலையில் எழுதிவிடலாம், கிழித்த ஓலையில் எழுத முடியாது. வரலாம். 90 நாள் உலகத்தை சுற்றி வர்றத மாதிரி 90 நாட்களும் மன அமைதியோடு உட்கார். நீ குடும்பத்தோடு சேர்ந்துருவ, வெற்றி கிடைக்கும், ஆறுதல் உண்டு. கருப்பசாமிக்கு காஞ்சிபுரம் எல்லை செய்யாறு வாப்பா. காஞ்சிபுரம் எல்லை எந்த ஊர்? காஞ்சிபுரத்தில் பிள்ளையை பற்றி கேட்க வந்திருக்கீங்களா? வாங்க. காஞ்சிபுரம் வாமா உனக்கு? என்னப்பா தொழிலை பற்றி என்ன பிரச்சனை உனக்கு?
நல்லா தான் எந்த தொழில் பண்ணாலும் நஷ்டம் தான் வருது.
கண்ணை முடிக்கா,
ஆமாம், கடன் பிரச்சனை இருக்குது.
கையை கட்டி நிமிந்து உட்கார பார்ப்போம். அது எங்கே இருக்குது கேட்டால் சொல்லுவானா? கேட்டு பார்ப்போம். நீங்கள் இருக்கிற பகுதியில் எதுவும் ஜீவ சமாதி இருக்காடா?
ஆ இருக்குது.
யார் அது?
பேர் தெரில ஆனால்.
ஆனால் சமாதி எல்லாரும் கும்பிடுறாங்க தெரியுது.
ஆ கும்பிட்றாங்க.
என்ன நீ கும்பிட்டுருக்கியா?
ஆ கும்பிட்ருக்கேன்.
கால் வந்துட்டு வா. அதான் உன்னை கை கட்டி சித்தர் மாதிரியே உட்காருன்னு சொன்னேன்.
வரலாம். ஒரு 1.75 வருஷமாக நிறைய நஷ்டங்களையும் மனவேதனைகளையும் குடும்பத்தில் பகையும் சம்பாத்தியம் பண்ணி வச்சிருக்கா நீ. இதனால கடன்கள் பட்டு உள்ள உபாதை அடைந்து இந்த இங்கேயும் இல்லாமல் வேற எங்கேயாவது போய் பிழைச்சா சரி வருமாங்கிற மனக்குழப்பம் உனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. சில சமயத்தில் வாழவா வேண்டாமாங்கிற கேள்விக்குறியும் உன் மனத்தில் ஓடுது. அது அத்தனையும் தப்பு. உனக்கு நிரந்தரமான வருமானத்தை தரேன், உன் கடனை நான் தீர்த்து தரேன் மகனே.
நிலம்
3 முறை என்னைய பார்க்கவா, நீ ஜெயிச்சிருவாடா, போயிட்டு வா. கால் வந்துட்டு வரலாம். சரியில்லை, தொண்டை வேண்டாம் வேண்டாம். என்ன சாப்பிட்டா மத்தியானம்? அப்படி வாங்க, இருக்க முடியாமல் இருக்கே. 2 கேள்விகள் கேட்டுக்கொள்ளலாம். என்ன வேண்டும்?
இந்த இடம் பிரச்சனை, கடை தொழில் கடையை எடுத்துகிட்டு நடத்த முடியல. ஒன்றும்
இடம் பிரச்சனையை வந்து இந்த ஆண்டு முடிஞ்சிடும். கடை சம்பந்தமான விஷயத்துக்கு மாசி மாதத்துலேருந்து எல்லாம் வெற்றியாக நடக்கும். இந்தாப்பா,
வாடகை கொடுக்க முடியாமல் இருக்கிறேன்.
இந்தா பணம் வரும், ஒரு அட்வான்ஸ் போட்டுக்கோ, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு வாக்கா. காஞ்சிபுரம் அக்காவா நீ? அடுத்த பரிசில் தஞ்சாவூர். நீ வருமா? அந்த மஞ்சள் தலைவர் சொல்லு.
தஞ்சாவூர் வந்தவன் தஞ்சாவூர்.
தஞ்சாவூர், தஞ்சாவூர். என்னென்று ஏதென்று இனம் காணா வடிவத்தை. என்ன வேணும்?
வீடு விற்று பார்க்கணும்.
புரியல.
வீடு பற்றி கேட்கலான்னு தான் வந்தேன் சாமி.
சரி, குறி சொல்கிறவங்களை யாராவது பார்த்துருக்கியா இதுக்கு முன்னால்? பொய் சொல்லுதியே. கால் வந்துட்டு வா. கருத்தினிலே வருபவர்க்கு கனவில் வந்து காட்சி தந்தாள். வரலாம். ஒரு காலத்தில் மனசார நினைச்சி தூங்கலைன்னா நாளை வருவதை கனவு மூலமாக உணர்த்தக்கூடிய ஒரு தேவதையினுடைய சக்தி உன் குடும்பத்தில் இருந்துச்சு. ஆனால் இப்போ சமீபமாக 2 ஆண்டு காலங்களாக வீட்டுக்குள்ள மன போராட்டமும் நிம்மதியாக இருக்க முடியாத குறைபாடுகளும் உதவி செய்யக்கூடிய தெய்வத்தை கட்டிவிட்டார்கள் என்ற சிந்தனையும் இருந்து இப்போ வீடே பிரிவு மனப்பான்மையில் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கும். இருக்கா?
இருக்கு ஐயா.
கால் வந்துட்டு வா. உள்ளத்திலும் இதுக்கு ஒரு மாய தகடு வச்சிருப்பாங்களா மைய வச்சிருப்பாங்களான்னு ஒரு குழப்பம். வச்சது உண்மைதான், அதை மாற்றி தாரேன்.
சரி ஐயா. ம்.
பக்கத்தில் வா, எல்லாரையும் ஒற்றுமையாக ஒரு கூட்டு கிளியாக வாழ வச்சு தாரேன். நல்லா இருப்பாங்களே. வேற என்ன வேணும்?
சாமி, பேரன் காலேஜுக்கு போக மாட்டான், வீட்டிலே படுத்து.
அவன் மனத்தை மாற்றிடுவோம். ஒரு பிள்ளைய கூட்டு ஓடிடாமல் பார்த்துக்கிட்டேன் போ. உண்மையை சொல்லணும்ல, பொய் பேசக்கூடாது நம்ம. மாமா தஞ்சாவூர் பெண்டடியாள், அந்தணர் குலத்தில் பிறந்த அற்புத மங்கை. கால் வந்துட்டு வா. ஆசை கிளியே அனார்கலி. சலீமும் அனார்கலியும் காதலிச்ச மாதிரி நீ காதலிச்சு கல்யாணம் முடிச்சுக்கிட்ட. உட்கார். அதான் அனார்கலி தெரியுமில்ல உங்களுக்கு. இப்போ உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள நிறைய பண நஷ்டமும் கடன்களும் பட்டு குடும்பத்தில் ஒருநிலைப்பட்ட மனதோடு உறக்கம் கொள்ளாமல் பகையான வாழ்க்கையை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். கால் வந்துட்டு வா. ஓஹோ, அப்படி ஒரு உள் மனசு இருக்கா? கேட்போம். என் புருஷன் நான் சரியில்லை, உன்னை வச்சு எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடைக்கல அப்படிங்கிறத புரிஞ்சு அவர் உள்மனதுக்குள்ள ஒரு வெறுப்பு இருக்கிறதுனால அவர் மனசு வேற யார் மேலையும் அலைப்பாஞ்சி என் வாழ்க்கை பாதிச்சிடக்கூடாது, எனக்குன்னு யாரும் இல்லைங்கிற ஒரு பயம் உன் மனசில் இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. இப்படியெல்லாம் நெருப்பு பயத்தில் உலகத்தில் வாழ்ந்து என்ன சாதிக்க போகிறோம்? ஆண்டவனே தஞ்சம்னு உங்கள் மனசை மாற்றிக்கிட வேண்டியதானே, அவ்வளோதானே. பக்கத்தில் வரலாம். உன் குடும்பத்தை பிரியாமல் காப்பாற்றுறேன். புதுமையாக உனக்கு ஒரு சிறு தொழிலை ஆரம்பித்து வருமானம் வர வைக்கிறேன். இன்னொரு பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கு பணத்தை கொண்டு வந்து சேர்க்குறேன். இந்தா ஜெயிச்சு வா மகனே. கால்
தியானம் எனக்கு.
பண்ணலாமே, ஆனந்தமாக பண்ணு. அதான் ஆண்டவன் தஞ்சம்னு வான்னு சொன்னேனே. தியானம் பண்ணிக்கா, நல்லா இரு. அன்னை பராசக்தியை அல்ல, சிவபெருமானை நோக்கி தவம் இரு, வெற்றி கிடைக்கும் உனக்கு. அடுத்து தஞ்சாவூர் எல்லை வாப்பா. பறவைகளே என்று கால் வரலாம். பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனது கொஞ்சம் தூது சொல்லுங்கள், நல்லவர்க்கெல்லாம். நல்ல பாட்டாது. மனசாட்சியோடு வாழ்ந்த உன்னை உதறி தள்ளிவிட்டு உன் குடும்பம் இன்னைக்கு உதாசீனப்படுத்திக்கிட்டு இருக்கடா. உண்மையா? பிரிந்தவர் சேர்ந்தால் மனதில் அமைதி தோன்றும். ஆனால் பிரிந்தவர்கள் நம்மளை புரிந்தவர்களாக இருந்தால் தானே வாழ்க்கை இனிக்கும். புரியாதவர்களை சேர்ந்தால் என்ன நடக்கும்? மீண்டும் கசக்கும். அதனால இந்த வாழ்க்கையை உனக்கு என்னப்பா செஞ்சு தரணும்? இப்போ
எனக்கு வந்து அந்த வாழ்க்கையிலேருந்து நிரந்தரமாக விடுதலை வேணும்.
கால் வந்துட்டுவான். அதான் என்ன சொன்னேன், புரிந்தவர்களாக இல்லை என்றால் மீண்டும் அந்த வாழ்க்கை கசக்கத்தான் செய்யும், இனிக்காது. உட்கார். கரும்பை வெட்டி யானைக்கு போட்ட, கரும்பை வெட்டி யானைக்கு போட்ட, அதை ஒரு நாய் வந்து கடிச்சு தின்னுக்கிட்டு கிடக்கு. புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுருட. அதனால் இனிமே அந்த கரும்பு நமக்கு வேண்டாம். ஏன்னா நாய் நக்குனாலே ஊசி போட்டுக்கிட்டு அலையுதோம் நம்ம. புரியுதுங்களா? இந்தா 3 மாதத்தில் உனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். என்னைய தனியாக வந்து பௌர்ணமிக்கு 3 நாள் பாருடா தம்பி, நீ ஜெயிச்சு வந்துடுவ போ. தஞ்சாவூராடா தம்பி, வீரனார் உண்டாடா உனக்கு? பேச்சு தாய் உண்டா? காளியம்மன். தஞ்சாவூரில் காளியம்மன் இருக்கா? அப்போ கால் வந்துட்டு வா. அது பக்கத்தில் வீரனார் இருக்காங்களாப்பா? ஆவா. அடுத்த பைசில் பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டை பக்கத்தில் அண்ணன் கொட்டை பாக்கு வித்தவனா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அமைதியான நதியினிலே ஓடம். வாப்பா, என்ன வர வேண்டும் என்று 2 வரம் கேட்டுக்கொள்ளலாம். என்ன வேண்டும் மகனே?
விவசாயம் பிடிக்கல. ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கான பணத்தொகை எனக்கு.
வாகனம் வாங்கிக்கா, அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி துணைன்னு எழுதிக்கா. பல லட்சம் சம்பாத்தியம் பண்ணுவேன், அதுக்கு பணமும் நான் தந்திருக்கேன், வெற்றி உண்டு. விவசாயத்தை பற்றி வரக்கூடிய அமாவாசையில் என்னை வந்து கேள் மகனே, உனக்கு வெற்றியாக்கி தாரேன். இந்த கனி அந்த விவசாய பூமியில போடு, உன் கையில் நிற்கும், சென்று வா. பெண்ணடியால் தன் பொம்பளை பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றியும் வீடு மனை சொத்து பற்றியும் குழப்பமடைந்து வந்த மங்கை கால் வந்துட்டு வா. ஆத்தோரம் மேட்டு மேலே ஆறு மூலம் சேலை கட்டி. வாமா, என்னம்மா வேணும் பொம்பளை பிள்ளைக்கு?
பொம்பளை பிள்ளைக்கு மாப்பிள்ளை வந்துட்டாரு, கனடாவிலேருந்தே குடிக்கிட்டு வந்துட்டாரு.
வெளிநாட்டில இருந்து வந்துட்டாரா புறப்பட்டு?
வந்துட்டார். ஆனால் பொண்ணுக்கு வந்துட்டாருலாம் தெரியும். ஆனால் குடிப்பட்டது இன்னும் அந்த பாஸ்போர்ட்லாம் எதுவுமே செய்யலை. நீ எந்த நாடுனாலும் போகலான்னு வர சொல்லிட்டாப்புல. ஆனால் இங்கே வந்துட்டு போனதுலேருந்து என் பொண்ணு என்னென்னா, சாமி சொன்னால் மட்டும்தான் சம்பாதிக்கணும், சாமி கருப்பசாமி சொன்னால் மட்டும்தான் ஒத்துக்குவேங்கிறா.
நீ ஏன் அவனுக்கு கட்டி கொடுக்கணும்னு ஒரு முடிவு எடுக்கிற? நான் உன்னிடம் கேட்குறேன், நீ ஏன் அப்படி ஒரு முடிவு எடுக்கிற?
ம் அது
உன் பிள்ளை ஒரு நேரத்தில் மனசார நினைத்தது உண்மை, அவன் நினைத்தது உண்மை.
ம் ம்
ஆனால் இடைப்பட்ட காலத்தில் அவனுடைய நடைமுறையில் பக்குவங்கள் குறைந்து விட்டன.
ஆ
அதனால் இவ இப்போ லட்சியத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கா. இன்னும் 2.25 மாதம் டைம் இருக்கு, பொறுமையாரு.
இப்போ என்ன 1.5 வருஷம் ஆயிட்டு முடிவு பண்ணி
2.25 மாதம் டைம் இருக்கு, போயிட்டு வா.
இடமும் விற்கணும்.
வித்து தாரேன். இந்த அப்படி எத்தனை ஏக்கர் இருக்கு?
4 இருக்கு, 400 குழி ஈஸியாக 4 1.5 2
400 குழினா எவ்வளோயா?
ஒரு ஏக்கரு 3 by 1.
ஏக்கர்
ஆ சரி,
ஈசிஆரில் தான்
பாலமுருகன் நம்பர் கொடுங்க.
ஒரு ஏக்கரும் 3ல் 1.
வில்லங்கெல்லாம் வச்சுருக்கியா சொத்து?
வீட்டு வாசலில் இருக்குது. 1.5 ஏக்கரு ஈசிஆரில் இருக்குது.
சரி போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வாப்பா. பட்டுக்கோட்டை அண்ணன். காசேதான் கடவுளப்பா, கடவுளுக்கும் அது தெரிந்ததப்பா. என்னென்ன வேணும்?
பையன் இப்போ ஃபஸ்ட் குரூப் எழுத போகிறான்.
சரி,
செகண்ட் குரூப்பில் பாஸ் பண்ணிடுவான்.
ஃபஸ்ட்டு குரூப்பில் நான் பாஸ் ஆக்கி தந்துடுவேன்.
சரி.
என்ன இடைப்பட்ட காலத்தில் நிறைய காசு பணமெல்லாம் விரயம் ஆகிடுது. அதனால் கொஞ்சம் மனக்கலக்கமாக இருக்க. ஒரு சில டாக்குமெண்ட்டுகள் நம்ம கையிலிருந்து விலகி நிற்கி அவைகளையும் சேர்த்து தரணும். உன் பிள்ளையை ஜெயிக்க வச்சு கால் வந்துட்டுவோம். வரலாம். கைக்கு கை மாறும் பணமே. இந்தா எல்லாம் வெற்றியாக நடக்கும்.
தேங்காய் வியாபாரமும் கல்யாண மண்டபமும் இப்போ சரியாக ஓட மாட்டேங்குது.
காப்பாய்த்தான்.
எதுவும் இது நடந்துச்சு அடுத்த மாதமாக.
அடுத்த மாதம் என்னை வந்து பாரு. அந்த பௌர்ணமிக்கு வந்து பாரு. எஸ், அடுத்த வாரம் 4ஆம் தேதி. கருப்பசாமிக்கு சொந்தக்காரங்களுக்கு குறியில்லைன்னு சொல்லிடுது சாமி. கோவில்பட்டி, கோவில்பட்டி இந்தாப்பா எல்லாம் ஜெயிச்சுதான் அமைதியாக இருந்து சாதிக்கணும், ஆத்திரப்படக்கூடாது.
கோவில்பட்டி பக்கத்தில் கோவில்பட்டி.
கோவில்பட்டி மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? மகன் பையனை பத்தி கேட்க வந்தது யாரு? பையனுக்கு என்னப்பா செய்யணும்? கால் வந்துட்டு வரலாம். மைவித்தைக்காரனடி பாப்பா, மந்திரத்தை போட்டு நல்ல கேப்பா. உட்காரு. உன் பையனுடைய வயிற்றுக்குள்ள மருந்து கிடக்கு. அவனுடைய மனதளவில் மாந்திரிகத்தால் பிரித்து உன் குடும்பத்தை அகன்று இருக்கான். அவனை வர வச்சா போதுமா?
கேட்பேன்னு சொன்னவங்க.
முதல்ல மூத்தவனுக்கு முடிவு, இரண்டாவது உள்ளவனுக்கு பௌர்ணமி அன்னைக்கு உத்தரவு. வந்து சேர்ப்பா, வெற்றி உண்டு, போ, சரக்கோட வா. கர்மசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது. தொழில் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? தான் நடத்துகிற தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? என்ன தொழில்னு? கோயில்பட்டியா? எந்த இடம்? அக்கால் வந்துட்டு வரலாம். கழுகுமலையா உனக்கு? சுந்தராட்சி கோயில் எங்கே இருக்குது கழுகுமலையில்? சுந்தரராட்சி கோயில், சுந்தர ஆட்சி கோயில். நீங்கள் வேலாயுதபுரம், அதானே பார்த்தேன். அந்த சுந்தராட்சி கோயில் வேலாயுதபுரத்தில் இருக்கா? சரி வாப்பா, என்ன வேண்டும் உங்களுக்கு?
தொழிலே இப்போ தொழிலெலாம் இல்லை. இப்போ ராஜபாளையத்தில்
தொழிலாம் தடையாகி
தொழிலை தடையாக தொழில்
தொழிலெலாம் போச்சு. தொழிலெலாம் ஹோட்டல்
என்ன தொழில்?
இட்லி கடை, ஹோட்டல், பிளாட் கடை.
தொழில் வச்சுருந்தோம்.
ஏற்கனவே தொழிலுக்கு மாந்திரிகத்தால் பல செயல்கள் செய்து நிறைய நஷ்டங்களும் கடனும் பட்டு மனம் ஏமாந்து சொந்த இடத்தில் இருக்க முடியாத துயரத்தை இப்போ அடைஞ்சிருக்கிய. இன்னும் சரியாக 6 மாத கால அளவில் மீண்டும் தொழில் ஆரம்பிக்கக்கூடிய பாக்கியத்தையும் தாரேன். சொந்த இடத்துக்கே போகக்கூடிய பண வலிமை மன வலிமையை தாரேன்.
ராஜபாளையத்தில் தம்பியெல்லாம் இருக்கு, இறந்து இருக்காங்க. அதனால் ராஜபாளையத்தில் இருந்து கூட பிறந்த தம்பியெல்லாம் இப்போ ஒரு வருஷம்
அதுக்கு எனக்கு விளக்கம் கிடையாதுப்பா. உன் தொழில் உன் வாழ்க்கையை நான் வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணுமா?
என் மகனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்.
பையன் உடம்பு ரொம்ப இதாக இருக்குது.
ஆமாம், இந்த உடம்பு ரொம்ப ஒரே சைடு வலி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து வாத நீர் இறக்கம் சரியாக்கி தந்துடுதேன், கவலைப்படாத. பையனுக்கு 6 மாதம் பொறுமையாரு, நிலையான வேலை கிடைக்கும், சந்தோஷமாரு. இந்த வீணாக குழம்பாத, எல்லாம் வெற்றியாக நடக்கும்.
சரி, வருமா பார்க்குறேன். பொம்பளை பிள்ளை லவ் பண்ணி போயிட்டா அதான் வருமா? சரி, சரிங்க.
தேடாதீங்க, தப்பு. நல்லா இருக்கட்டும், விட்டுரு.
சரி சரி சரி
பாவம் செஞ்ச வேண்டாம் நம்ம.
சரி சரி.
கர்மசாமிக்கு கழுகுமலை எல்லை உடல்நிலை பாதிக்கப்பட்டவன் யார்? அடுத்து கோயில்பட்டியில் மகனை பற்றி கேட்க வந்தது யார்? பையனை பற்றி வந்து உட்காரு. நில்லுக்காங்க, நில்லுக்காங்க அண்ணாச்சி, முன்னால் வந்துருக்காங்க, காலில் வந்துட்டு வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
உங்களுடைய எல்லைக்குள்ள முனி பார்வை ஓட்டம் ஓடுது, முனி பார்வை. அதே மாதிரி அந்த எல்லையில சொலமானசாமி, கருப்பசாமி போன்ற தெய்வங்கள் தேவதைகள் இருக்கு. பக்கத்தில் காளியாத்தாலும் இருந்து கொண்டிருக்கிறார். இப்போதைக்கு உயிர் போகக்கூடிய நிலைமையில நடந்துகிட்டு இருக்கு. உடல்ல இருக்கக்கூடிய வியாதி தீருமா, முழுமையா தீராதா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் உன்னுடைய ஆழ் மனசுல இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் இவருக்கு ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு பயத்துல உன் மனம் புண்பட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கு. இவனுக்கு ஆயுசு இன்னும் 19 ஆண்டுகள் இருக்கு. வீணாக கவலைப்பட வேண்டாம். கால் வந்துட்டு வாங்க. அதுவரை சின்ன சின்ன மருத்துவத்தால் எல்லாம் சரியாக்கி தெளிவாக வாழ வச்சுருவோம். பையனை பற்றி காட்டு வந்தது யாரு? வாங்க. பையன் எங்கே இருக்காரு?
பையன் ஊருக்காங்க.
என்ன செய்யணும் அவனுக்கு? இந்தாப்பா, நீடித்த ஆயுளும் சர்வ ஆரோக்கியமும் தாரேன். வேற என்னம்மா வேணும்?
பையனுக்கு வேலை.
தொழில்.
தங்கம் எங்கேயாவது போய் காணிக்க போடணும்னு வேண்டுதலை பண்ணிக்கிட்டீங்களா? ஒரு பொட்டு தாலி அம்மன் கோயிலுக்கு கொண்டு போய் போட்டுரும்.
சரி.
இந்தா வெற்றி உண்டு. இந்த மகனே, இந்த ஆண்டில் நீ வேலைக்கு சென்று வேதனையை தீர்ப்பாய்.
சாமி, வேலை பேக்கரியில் வேலை பார்க்குறேன். இல்லை, சொந்தமாக தொழில் அமைக்கலாமான்னு.
இப்போ முடியவே முடியாது, சென்று வா. கர்மசாமிக்கு கேட்டுவாங்க, காலில் வந்துட்டு வரலாம். என்னப்பா வேணும்?
சாமி கல்யாணம் முடிச்சா 3 மாதம் ஆச்சு. ஏன்னா அதுலேருந்து கொஞ்சம் மனக்குழப்பமாக வீட்டம்மா ஊருக்கு போச்சு. இதுக்கு அங்கே இவன் மேலே தான் கொஞ்சம் மிஸ்டேக்கு.
உன் பையன் குற்றவாளி தான், வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவனை திருத்தி தாரேன்.
ஆ
6 மாதம் பொறுமையாக இருக்க. இந்த வாழ்க்கை அப்படி தான் இருக்குது.
ஆ
மன அமைதியோடு பெருமையாக வாழ வச்சு தாரேன்.
ஆ சரி சார்.
சற்று பொறுமையாக இருக்கணும். மந்திரம்லாம் நடக்கலை, வீண் குழப்பம் தேவையில்லை, தைரியமாக இருக்கலாம்.
ஆ சரி.
கருப்பசாமிக்கு கணவன் மனைவியாக வந்தது யாரு? வாங்க. கோயில்பட்டியா? கழுகுமலை. காலில் வந்துட்டு வா. என்ன கருப்பசாமி இவங்களுக்கு வேண்டுதல் அப்படி இருக்காங்களா? எங்கே? புச்சுக்கு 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 உட்காருங்க. கால் வந்துட்டு வரலாம்.
வரலாம். எத்தனை பிள்ளைகள்ப்பா?
குழந்தை
2 பிள்ளை பிறக்கும்பா. ரெட்டை பிள்ளையா பிறக்காது, ரெண்டுமே ஆம்பளை பிள்ளையா பிறக்கும். முத பிள்ளைக்கு கருப்பசாமின்னு பேர் வை, ரெண்டாவது பிள்ளைக்கு முருகப்பெருமான்னு பேர் வை. கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. முதல்ல கருப்பசாமிக்கு எப்படி போலாமா? வாங்க, நேரம் ஆகுதுடா. இந்தா இந்த கனி பிள்ளை கனி. வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நிலமாலை முக்கனிகள் சரக்கோடு என்னை வந்து பார்த்து வரம் பெற்றுக் கொள்ளுங்கள். மகாசக்தி மகாசக்தி. வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தெய்வம் இருக்கும். உங்கள் வீட்டுக்குள்ள அம்மன் தெய்வம் உண்டா? ஒரு அம்மன் தெய்வம் வீட்டுக்குள்ள வராங்களா? யாருக்கு? கோயில் வீட்டில் என்ன தெய்வம்னே?
எங்கள் அப்பா பிறந்தார்.
ஆ வாங்க. எந்த ஊர் கோயில் வீட்டில்?
சித்திரம்பட்டி ஏழாம்
7000 மணி ரூட்டு. வாங்க, காலில் வந்துட்டு வாங்க. ஜல் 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 அப்படின்னு சத்தம் கேக்கு. இடையில உடல்நிலை சரியில்லாமல் யாருக்கு என்ன செஞ்சது?
ஏழாம் சாமி. திருப்பதியில் கோயிலில், திருப்பதியில் கோயிலில் வந்து
எப்படி உள்ள விழுந்துட்டீங்களா? முருகப்பெருமானே. சரி, ஓகே.
எலும்பு சார்.
இப்போ என்னப்பா வேணும்?
நான் ஒரு வண்டி ஒன்று வாங்கணும் வச்சுருக்கேன் சாமி, அது வாங்கலாமா அப்படின்னு.
கண்டிப்பாக வாங்கணும்ப்பா.
சரி
என் பேரை போட்டுக்கா, வெற்றிகரமாக ஓட்டுவேன், மன மகிழ்ச்சியோடு இரு.
சரி சரி
இன்னும் கரெக்டாக 3 வருஷம் கழித்து இன்னொரு வீடு கட்டுவீங்க, அதுக்குரிய பாக்கியம் கிடைக்கும்.
சரி.
வேறு என்ன வேணுமா?
எங்கள் வீட்டில் எனக்கு எதுவும் இருக்கா என்னன்னு.
செய்வனையெல்லாம் ஒன்றும் இல்லை, வீணாக பயம் இருக்குது, அதை போக்கிடுவோம். நீ போயிட்டு வா. எல்லாரும் ஒரு டீ குடிங்க, நானும் குடிக்க வேண்டும்.